ஆன்மீக அருளன்பர்கள் அத்துணை பேருக்கும் Vasuhi Manoharan இன் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஒரு நல்ல பதிவை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிரதோஷ வழிபாட்டினுடைய மகிமைகளை பற்றி நாம் சிந்திக்க போகிறோம். பிரதோஷ வழிபாடு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். பிரதோஷ வழிபாடு இன்றைக்கு செய்யாதவர்களே இல்லை. பிரதோஷ வழிபாடு நமக்கு சகல பாவங்களையும் சாபங்களையும் நீக்கும். இது எல்லாருக்கும் தெரியும். இன்றைய காலகட்டத்தில் பின்பற்றாதவர்கள் கூட பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து பின்பற்றி சிவனுடைய அனுகிரகத்தை பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா பிரதோஷ வழிபாடு செய்கிறோம். ஆனா இந்த பிரதோஷ வழிபாட்டிலே இருபது வகையான பிரதோஷ வழிபாடு இருக்கிறது என்பதை இதற்கு முன்னால் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். கேள்விப்படாதவர்களுக்கு இந்த பதிவு. இருபது வகையான பிரதோஷ வழிபாடுகள் இருக்கிறது. இந்த பிரதோஷ வழிபாடு எல்லா சாபங்களையும் நீக்கும், பாவங்களையும் நீக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். பிறந்த தோஷம் நீங்கும். சில பேருக்கு தாயினுடைய கருவறையில் இருக்கும் போதே ஜனித்த தோஷம் என்பது சில குழந்தைகளுக்கு இருக்கும். ஜனிக்கும் போதே அந்த கரு உருவாகுகின்ற பொழுதே அந்த குழந்தைக்கு தோஷம் இருக்கும். அந்த ஜென்மாந்திர தோஷம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி பிரதோஷ வழிபாடு தான் ஒரே வழி. ஆக பிறந்த தோஷம், அந்த குழந்தை ஒரு தோஷத்தில் பிறந்திருக்கு, அது குடும்பத்துக்கு ஆகாது. அந்த காலத்துலலாம் ஒரு குழந்தை பிறந்து அது குடும்பத்துக்கு ஆகாதுன்னு ஜோதிடர்கள் சொன்னால் கொண்டு போய் குருகுலத்தில் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் விட்டுட்டு வந்துடுவாங்க. அந்த குழந்தை அங்கே வளரும். இன்றைக்கு அந்த நடைமுறைகள் இல்லை. அதற்காக தோஷம் இல்லாமல் குழந்தைகள் பிறக்கிறதா என்று கேட்டால் இல்லை. சில குழந்தைகள் தோஷத்தோடு பிறக்கிறது. அந்த பிறந்த தோஷம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக பிரதோஷ வழிபாட்டை நாம் கடைபிடிக்க வேண்டும். பிறவி தோஷம் என்று ஒன்று உண்டு. போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம், அந்த பாவத்தை மீண்டும் அனுபவிப்பதற்கு இன்னொரு ஜென்மம் எடுத்து வந்து கஷ்டப்படுவோம் பாருங்க. அந்த தோஷத்துக்குத்தான் பிறவி தோஷம், ஜென்மாந்திர பாவம் நம்மை தொடரும். அதுக்காகவே ஒரு பிறவி எடுத்து வருவோம்.
அந்த பிறவியில பல கஷ்டங்களை நாம் அனுபவிப்போம். அதை பிறவி தோஷம் என்று சொல்வார்கள். இந்த பிறவி தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ வழிபாடு செய்தால் நிச்சயமாக சிவன் நம்மை காப்பாற்றுவான். ஆக எல்லா தோஷங்களுக்கும் ஒரே ஒரு முடிவு எது என்று கேட்டால், ஒரே ஒரு தீர்வு எது என்று கேட்டால் அது பிரதோஷ வழிபாடு தான். அதனால தான் சித்தர்களுடைய சூட்சம வழிபாடாக இந்த பிரதோஷ வழிபாடு இருந்திருக்கிறது. சூட்சமமாக அவர்கள் இந்த பிரதோஷ வழிபாடு செய்தார்கள் இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு, சிவயோகத்தை பெறுவதற்கு, சிவகதியை அடைவதற்கு அவர்கள் மிக அருமையாக பிரதோஷ வழிபாடு செய்தார்கள். நாம பிரதோஷ வழிபாடு செய்தால் எல்லாமே நமக்கு பூர்த்தியாகும், சகலமும் நமக்கு சித்திக்கும். அன்றைக்கு அந்த பிரதோஷ வழிபாட்டிலே நாம மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பது யாருக்கு என்று கேட்டால் நந்தியம் பெருமானுக்கு. நந்தியம் பெருமானுடைய கொம்புகளுக்கு நடுவிலே பிரதோஷ காலத்திலே சிவனை வழிபாடு செய்தால் சிவகதி அடைவோம், சகல தோஷங்களிலிருந்தும் விடுதலை பெறுவோம் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த நந்தியம் பெருமான் கொம்புகளுக்கு நடுவிலே சிவனை தரிசனம் செய்ய வேண்டும். நந்தியம் பெருமான் யாரு? சிவனுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு தூதுவர். நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் நாம் என்னெல்லாம் நந்தி தேவர்கிட்ட கேட்கிறோமோ அதெல்லாம் சிவனுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சிவனிடம் சொல்லி அதை பூர்த்தி செய்வதற்கு உறுதுணையாக இருப்பவர் யார் என்று கேட்டால் நந்தியம் பெருமான். நந்தி சிவனுடைய வாகனம், சிவனுக்கு காவலன், சிவனுடைய தூதன் என்று பார்க்கிறோம். சிவனிடமிருந்து வரத்தை வாங்கி தருபவர் யாரு? நந்தி தேவர் தான் சிவனிடமிருந்து நமக்கு வரங்களை வாங்கி தருபவர். நந்தி என்றால் என்ன பொருள் தெரியுமா? நிரந்தரமான ஆனந்தத்தை அளிப்பவன் என்று பொருள். நிரந்தரமான ஆனந்தத்தை நமக்கு தருபவன் நந்தியன் பெருமான். சிவனைப் போலவே நந்தியும் முக்கண்ணன் என்று அழைக்கப்படுகிறார். சிவன் எப்படி முக்கண்ணனோ, சிவனுக்கு எப்படி நெற்றிக்கண் உண்டோ, அதை போல நந்தியம் பெருமானும் முக்கண்ணன் என்று அழைக்கப்படுகிறான். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தர்மம், அந்த தர்மத்தினுடைய தேவதை, அந்த தர்ம தேவதையினுடைய வடிவமாக நந்தியம் பெருமான் இருக்கிறார் என்று நாம் என்ன செய்கிறோம்? அவரை நம்பி வழிபாடு செய்கிறோம்.
முக்கண்ணனாகிய சிவன் முன்னால் நிற்கக்கூடிய ஆற்றல் ரெண்டே பேருக்கு தான் உண்டு. ஒன்று அம்பாளுக்கு, இன்னொன்று நந்தியம் பெருமானுக்கு. சிவனுடைய நெற்றிக்கண்ணை பார்க்கக்கூடிய அந்த சக்தி வேறு யாருக்கும் இல்லை, அம்பாளுக்கு இருக்கிறது. அதற்கு அடுத்தாற் போல நந்தி தேவருக்கு மட்டுமே அது இருக்கிறது என்று பார்க்கிறோம். அந்த நந்திக்குரிய பத்திரம் எது என்று கேட்டால் அருகம்புல் மாலை அவருக்கு மிகவும் உகந்த மாலை. இந்த பிரதோஷ வேளை என்று சொல்கிறார்களே, தினமும் மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பிரதோஷ காலம். அந்த பிரதோஷ வேளையில நந்தியம் பெருமானுடைய அபிஷேகத்தை பார்த்து நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி இலுப்பை எண்ணெயில மஞ்சள் திரி தீபம் ஏற்றி வழிபட்டால் மிகவும் சிறப்பு. இலுப்பை எண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னால் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மிக மிக சிறப்பு. நந்தியம்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு நைவேத்தியம் எது என்று கேட்டால் காப்பு அரிசி. பச்சரிசியை ஊற வச்சு நல்ல நாட்டு சர்க்கரை அதில் போட்டு நல்ல தேங்காய் திருவி போட்டு அருமையாக அந்த நைவேத்தியத்தை தயார் செய்து அவர் முன்னிலையில் கொண்டு வைத்தால் அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு அற்புதமான நைவேத்தியம் எது என்று கேட்டால் காப்பரிசி என்று பார்க்கிறோம். இந்த பிரதோஷத்தில் எல்லாரும் கலந்துக்கிடுறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும், சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும். மிக அழகாக சோமசுக்த பிரதட்சணம் அன்றைக்கு நாம் ஆலயத்தில் வருவோம். இந்த சோமசுக்த பிரதட்சணம் என்னங்கிறது எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அந்த வரக்கூடிய முறை, வலம் வரக்கூடிய முறை நிச்சயமாக தெரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக மறக்காமல் அன்றைய தினம் நாம் வலம் வருகின்ற பொழுது பார்க்க வேண்டியது யாரு? சிவனை பார்க்கணும், நந்தியம் பெருமானை பார்க்கணும், சண்டிகேஸ்வரரை பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சோமசுக்த பிரதர்ஷனத்தினுடைய அர்த்தமே அதுதான். இந்த மூன்று பேரையும் கண்டிப்பாக பார்க்கணும். எதனால இந்த பிரதோஷ விழாவை நாம் மிக பிரசித்தியாக கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், பிரதோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டா, பாற்கடலை கடைந்த போது தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்துதான் பாற்கடலை கடைந்தார்கள். அப்போ முதல்ல ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அந்த ஆலகால விஷத்தினுடைய கொடுமை தாங்காம எல்லாரும் அலறி அடித்து கொண்டு அங்கும் இங்குமாக ஓடி நிறைவாக நந்தியம்பெருமானுடைய ஒப்புதலோடு சிவனை வந்து பார்த்து தங்களுடைய துன்பத்தை சொன்னார்கள். சிவன் தன்னுடைய அருகிலே நின்று கொண்டிருந்த அணுக்கத் தொண்டனாக விளங்கக்கூடிய சுந்தரரை, சுந்தரா அவ்விடத்தை இவ்விடத்தே கொண்டு வா என்று அந்த விஷத்தை வாங்கி பருகினார்.
அந்த விஷம் உடல் முழுவதும் பரவினால் இந்த உலகமே இல்லை என்பதை உணர்ந்த உமாதேவி சிவன் விஷத்தை விழுங்கியதும் அவனுடைய கண்டத்தை இறுக பற்றி கொண்டாள். அதனால் அந்த விஷம் கண்டத்தோடு நின்று போன காரணத்தினால்தான் அவருக்கு திருநீலகண்டர் என்கின்ற நாமம் வந்தது என்று பார்க்கிறோம். அப்ப அந்த விஷத்தினுடைய கொடுமை தாங்காமல் அங்கேயும் இங்கேயுமாக அலக்கழித்து ஓடினார்களே தேவர்கள், அந்த சுற்றைத்தான் சோமசூக்த பிரதட்சணம் என்று சொல்கிறார்கள். அங்கும் இங்குமாக அலக்கழித்து ஓடிய சிவனை பார்ப்பதற்காக அவர்கள் முயற்சித்த அந்த சுற்றுதான் சோமசுக்த பிரதட்சணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாளிலே ஆலயத்தை அந்த முறையிலே வலம் வருவது என்பது மிகவும் சிறந்தது என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் இங்கே நந்தியம்பெருமானுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு, இந்த பிரதோஷ வழிபாட்டிலே நந்தியம்பெருமானுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? நம்முடைய தேவைகளை எல்லாம் இறைவனிடம் சிவனிடம் கொண்டு சேர்க்கக்கூடியவர் அவர் என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ரெண்டு விஷயம் நான் சொல்றேன், அதை மறக்காம நீங்க என்ன செய்யணும், பின்பற்றணும். எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம நின்று சாமி கும்பிடலாம். ஒவ்வொரு மூர்த்தங்களையா தொட்டு தொட்டு சில பேர் அதுக்குன்னே சூடம் வாங்கிட்டு வருவாங்க, கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மூர்த்தமாக சூடத்தை ஏற்றி ஏற்றி வழிபாடு செய்து கொண்டே போவார்கள். எதையும் நாம் தொட்டு வணங்க வேண்டியது இல்லை. நாம் நின்று சுவாமி கும்பிட்டா போதும். சில பேர் நான் கோயிலுக்குள்ளே பார்த்துருக்கேன், நிறைய பேர் நந்தி காதில் வந்து பேசுவாங்க. ஏன் நந்தி காதில் போய் சொன்னாதான் அவருக்கு கேட்குமா? நம்ம கைகளை கூப்பி மானசீகமாக அவரை வழிபாடு செய்து என்னுடைய தேவைகளெல்லாம் இதுப்பா, இதை கொண்டு போய் சிவனிடம் சேர்த்து விடு என்று சொன்னாலே அது முறையான ஒரு தரிசனம். தயவுசெய்து காதுக்குள்ளே போய் அந்த விக்கிரகத்தை தொட்டுட்டு நீங்கள் என்ன செய்யாதீங்க, பேசாதீங்க. அது ஒரு சரியான முறை அல்ல. ஏனென்று சொன்னால் நந்தி என்பவன் சாதாரணமானவன் அல்ல, அவன்தான் தர்ம தேவதையினுடைய வடிவம். அது மட்டுமல்ல, ஆதி குரு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவனுடைய வாகனமாக விளங்கக்கூடிய நந்தி தான் ஆதி குரு. நந்தியம்பெருமான் தான் முதல் குரு. அந்த குருவை நாம எவ்வளவு பயபக்தியா வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நீங்க முதல்ல தெரிந்து கொள்ளணும். நந்தியம்பெருமானிடம் இருந்து உபதேசத்தை பெற்றவர்கள் யாரு? சனத்குமாரர்கள் தான் நந்தியம்பெருமானிடமிருந்து உபதேசத்தை பெற்றவர்கள்.
சனத்குமாரர்களிடமிருந்து உபதேசத்தை பெற்றவர்கள் யார் என்று கேட்டால் சத்திய ஞான தர்ஷினிகள். அவர்கள்தான் சனத்குமாரரிடமிருந்து உபதேசத்தை பெற்றவர்கள். இந்த சத்திய ஞான தர்ஷினிகளிடமிருந்து உபதேசத்தை பெற்றவர் யார் என்று கேட்டால் பரஞ்சோதியார் என்று சொன்னார்கள். பரஞ்சோதியாரிடமிருந்து உபதேசத்தை பெற்றவர் மெய்கண்டனார் என்று மிக அழகாக சொல்லப்படுகிறது. இவர்களை தான் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்கிறார்கள்? திருக்கைலாய பரம்பரை என்று சொல்கிறார்கள். ஆக குருவாக விளங்கக்கூடியவன் அவன்தான் ஆதி குரு, அவன்தான் மூல குரு. அந்த குரு காதுக்குள்ள போய் கையை வச்சு நம்ம காதை பொத்திக்கிட்டு நம்ம வாயை திறந்து அந்த காதுக்குள்ள ஒரு விஷயத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. மானசீகமாக நீங்கள் வழிபாடு செய்தாலே உங்களுடைய வேண்டுதல்களை நந்தியம் பெருமான் சிவனிடம் கொண்டு போய் சேர்ப்பார். ஏன்னா குருவருள் ஒரு மனுஷனுக்கு இருந்தால் மட்டும்தான் தீராத துன்பம் தீரும், கொடிய நோய்கள் விலகும், ஆனந்தமான வாழ்க்கை அமையும். ஆக ஆனந்தத்தின் ரூபமாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானை இந்த பிரதோஷ வேளையிலே வழிபாடு செய்தால் பிரதோஷ வேளையிலே ஆனந்த ரூபமாக விளங்கக்கூடிய நந்தியம்பெருமானின் கொம்புகளின் வழியாக சிவனை பார்த்து தரிசனம் செய்தால் நிச்சயமாக நமக்கு குரு அருள் கிடைக்கும், சிவகதி கிடைக்கும் என்று பார்க்கிறோம். அதனால தான் ரொம்ப அழகாக திருமந்திரத்தை வடித்து கொண்ட திருமூலர் மிக அழகாக பாடுகிறார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே என்று அழகாக பாடுகிறார். இந்த நந்தியம் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அவருடைய காயத்ரியை உட்கார்ந்த இடத்துல அமைதியாக நீங்கள் பாராயணம் செய்யணும். பிரதோஷ வேளையில் கோயிலுக்கு வாரோம். பிரதோஷ வேளை என்னங்கிறது எல்லாருக்கும் தெளிவாக தெரியும். தினமும் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பிரதோஷ வேளை என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக என்ன சொல்கிறார்கள்? சூரியன் அஸ்தமனமாவதற்கு முந்தைய நாழிகை, அதாவது கிட்டத்தட்ட மூணே முக்கால் நாழிகை. சூரியன் அஸ்தமனமான பிறகு பின்னாடி மூன்றே முக்கால் நாழிகை, இதுதான் கணக்கு. இதில் பிரதான வேளை என்பது நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த பிரதோஷ வேளை என்று சொல்கிறோம். அந்த பிரதோஷ வேளையில் போய் நந்தியம்பெருமானையும் சிவனையும் தரிசனம் செய்தோம் என்று சொன்னால் எல்லா பாவங்களிலிருந்தும் எல்லா தோஷங்களிலிருந்தும் நாம் விடுபட முடியும்னு நாம் பார்த்தோம். அந்த அபிஷேகம் நடக்கும்போது நான் நிறைய கோயிலில் பார்த்துருக்கேன்.
அங்கு குரு எப்பொழுதுமே ஞானத்துக்குரியவன், ஞானத்தை பெற்று தருபவன். அந்த இடம் எப்பொழுதும் அமைதியாக இருக்கணும். இறை நாமம் உச்சரிக்கலாம். இல்லை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக இறை நாமம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அமைதியாக இருந்து அவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஓம் நம சிவாய சொல்லலாம். வாய் திறந்து சொல்வதாக இருந்தால் ஓம் நம சிவாய, மனசுக்குள்ள சொல்றதா இருந்தா ஓம் சிவாய நமக. சிவாய நமக வாய் விட்டு சொல்லக்கூடாது. வாய் விட்டு சத்தமா சொல்றதா இருந்தா ஓம் நம சிவாய, மனசுக்குள்ள சொல்றதா இருந்தா சிவாய நமகங்கிற மந்திரத்தை சொல்லலாம். ஆதிகுருவாக விளங்கக்கூடிய நந்தியம்பெருமானுடைய காயத்ரியை தொடர்ந்து சொல்லுங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரஜோதயாத். என்ன அழகாக சொல்லிக் கொடுத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள் ரிஷிகள். ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரஜோதயாதுங்கிற காயத்ரிய, நந்தி காயத்ரியை அமைதியாக உட்கார்ந்து அபிஷேகம் பார்த்தபடி திரும்ப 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 நீங்கள் சொல்லலாமே தவிர, நான் நிறைய ஆலயங்களில் பார்த்துருக்கேன், அங்கே அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கும், இங்கே ஒரே கதை, ஒரே பேச்சு, ஒரே சத்தம். தயவு செய்து இந்த காரியத்தை உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிற இந்த காரியத்தை தயவு செய்து கோயிலுக்குள்ளே செய்யாதீங்க. கோயில் என்பது ஆலயம், இந்த ஆன்மா லயிக்கக்கூடிய இடம் ஆலயம். அதிலையும் நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும்போது ஒரு பிரதோஷ வேளையிலே குருவினுடைய திருவருளை முழுமையாக பெறக்கூடிய வேளையிலே சிவனிடம் சென்று நம்முடைய வேண்டுதல்களை நந்தியம்பெருமான் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த வேளையில உட்கார்ந்து தயவு செய்து தேவையில்லாமல் கதை பேசாதீர்கள். தேவையில்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கதை பேசி கோயிலுக்குள்ள சத்தத்தை எழுப்பாதீர்கள். அதற்கு பதிலாக இறைவனுடைய நாமத்தை இடையறாது சொல்லுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரஜோதயாதுன்னு நந்தி காயத்ரி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாதுன்னு சிவனுக்குரிய காயத்ரியை அந்த ஆறு மணியில ஆறு மணி வரைக்கும், நாலரையில் ஆரம்பிச்சு ஆறு மணி வரைக்கும் இடையறாது நீங்கள் மனனம் செய்தால் அதை போல பாவத்தை தொலைப்பதற்கு வேற வழியே இல்லை. அதுதான் மிகச்சிறந்த ஒரு உபாயம் என்று பார்க்கிறோம்.
இந்த பிரதோஷ வேளை நாலுலேருந்து நாலரையிலிருந்து ஆறு மணி வரைக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். மாதம் ரெண்டு பிரதோஷம் வரும். வளர்பிறை பிரதோஷம் ஒன்று வரும், தேய்பிறை பிரதோஷம் என்று வரும். எந்த திதி பிரதோஷம் என்று அனுஷ்டிக்கப்படுகிறது? திரையோதசி திதி தான் மிக அழகாக பிரதோஷத்துக்குரிய திதி என்று நாம் பார்க்கிறோம். அந்த திரையோதசி திதி வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். ஆக இரண்டு பட்சங்களிலும் வரக்கூடிய திரையோதசி திதி அன்று அந்த அருமையான மாலை வேளை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் மிக அழகாக பிரதோஷ வேளை என்று சொல்கிறோம். அந்த பிரதோஷ வேளையில நந்தியம் பெருமானுடைய கொம்புகளுக்கு நடுவிலே நாம் பார்த்து சிவனிடமிருந்து வரத்தை பெறக்கூடிய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வேளை என்று பார்க்கிறோமா. பிரதோஷம் நடக்கும்போது கோயிலில் அப்படி கூட்டமாக இருக்குமே, இதில் நந்தியம்பெருமான் வழியாக அந்த சிவனை நாங்கள் எப்படி பார்ப்பது என்று சொன்னால், நீங்கள் நேரடியாக பார்ப்பதை காட்டிலும் மானசீகமாக நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு இன்னும் சக்தி அதிகம். அதனால தான் அதை யோகம் என்று சொன்னார்கள். நேரடியாக நம்மளை போன்ற சாமானியர்கள் பார்க்குறோம், பார்க்க முடியலையா கோயிலில் ஒரு ஓரமாக உட்கார்ந்து அபிஷேகம் நடக்கின்ற நேரத்தில் அந்த நந்தியம் பெருமானுடைய கொம்புகளின் வழியாக சிவனை நீங்கள் பார்ப்பதை போல மானசீகமாக மனதிலே நீங்கள் தியானம் செய்து நீங்கள் சிவகாயத்ரி சொல்லலாம், இல்லைன்னா நந்தியம் காயத்ரி மிக அழகாக சொல்லலாம். புண்ணியம் வந்து சேரும். சரிம்மா, இருபது வகையான பிரதோஷங்கள் இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, அந்த இருபது வகையான பிரதோஷங்கள் என்ன அப்படின்னா, பிரதோஷ வேளை என்பது நாலரையிலிருந்து ஆறு மணி தான், மாலை தான். திதி என்பது திரியோதசி திதி தான். அது வளர்பிறை திரியோதசியாக இருக்கலாம், இல்லை தேய்பிறை திரையோதசியாக இருக்கலாம். இருபது வகையான பிரதோஷங்கள் என்னெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினசரி பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூரண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், சப்தரிஷி பிரதோஷம், மகா பிரதோஷம், உத்தம மகா பிரதோஷம், ஏகாட்சர பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அக்ஷர பிரதோஷம், கந்த பிரதோஷம், சட்ஜ பிரதோஷம், அஷ்டதிக் பிரதோஷம், நவக்கிரக பிரதோஷம், துத்த பிரகோஷம் என்று மிக அழகாக இருபது பிரதோஷ வகைகள் சொல்லப்படுகிறது. துத்தத பிரதோஷம் என்பது இருபதாவது பிரதோஷம். இப்படி இருபது வகையான பிரதோஷங்கள் இருக்கிறது. அந்த இருபது வகையான பிரதோஷங்களுக்கும் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு வகையான மகிமைகள் இருக்கிறது. வாழ்க்கையில் எதை கடைபிடிக்காவிட்டாலும் இந்த பிரதோஷ வழிபாட்டை மட்டும் விட்டுறவே கூடாது. சில பேர் கேட்கிறார்கள், அம்மா கந்தசஷ்டி விரதம் இருந்தால் அவ்வளவு சிறப்புன்னு சொல்கிறாங்களே, ஏகாதசி விரதம் இருந்தால் விரதங்களிலே மேன்மையான விரதம் ஏகாதசி விரதம், அதனால ஏகாதசி விரதம் இருன்னு சொல்கிறாங்களே. சில பேர் சத்யநாராயண பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களே, சில பேர் அன்னபூரணியை மட்டும் வழிபாடு பண்ணா போதுங்கிறாங்களே, சில பேர் காசி விஸ்வநாதர் வழிபாடு அவ்வளவு சால சிறந்ததுன்னு சொல்கிறாங்களே, சில பேர் பைரவ வழிபாடு தான் நம்முடைய நோயெல்லாம் தீர்க்கும் என்று சொல்கிறோமே, அதிலும் சொர்ணாகர்ஷ்ண பைரவ வழிபாடு நோயை முற்றிலுமாக நீக்குவதோடு மட்டுமல்ல செல்வங்களை வாரி வழங்கும் என்று சொல்கிறார்களே, நீங்க பிரதோஷ வழிபாடு சொல்றீங்களே, இதெல்லாமே நாம வழிபடணும்னா இந்த வாழ்நாள் முழுவதும் வழிபட்டு கொண்டே தானே இருக்கணும். இதுல எதை நாங்க வழிபாடு பண்றது? இத்தனையும் இருக்குது, இத்தனையும் எப்படி வழிபாடு பண்றது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் எழுந்ததுன்னு வைங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி சந்தேகங்கள் எல்லாம் நமக்கு எழும். அது மனிதனுடைய இயல்பு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, இப்போ பேசிக்கிட்டே இருக்கேன் ஒரு விஷயத்தை, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது இடையில ஏதோ ஒரு சின்ன ஒரு தவறு நடக்குதுன்னு வைங்களேன், ஏதோ டங் ஸ்லிப்பாக கூட இருக்கலாம், இந்த நாக்கு பிறண்டு கூட அந்த வார்த்தை தவறாக வந்து விழுந்திருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற பல பேர் அதை பாராட்டுபவர்களும் உண்டு. நேரம் பேசின வீடியோவில் எந்த இடத்துல ஒரு சின்ன தப்பு விழுந்திருக்கோ அதை எடுத்து இந்த இடத்த நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய சக்தி பொது வாழ்க்கைக்கு வந்தவர்களுக்கு இருக்கணும். சில பேர்கிட்ட ஒரு பேப்பரை கையில் கொடுத்து ஒரு பெரிய வட்டத்தை போட்டு நடுவில் ஒரு கருப்பு பெண்ணை வச்சு ஒரு சின்ன புள்ளியை வச்சு இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் அம்மா எவ்வளோ வெற்றிடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஒரு கருப்பு புள்ளி அதில் இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அவரவர்களுடைய மனநிலையும் எண்ண ஓட்டங்களையும் பொறுத்தது அது. சில பேர் விதண்டாவாதமாக கேட்பாங்க, இத்தனை வழிபாடுகளை எல்லாரும் சொல்கிறாங்களே, எதைத்தான் வழிபாடு பண்ணுறது? எதையாவது ஒன்றை இருகப்படி ஒன்று பிரதோஷ வழிபாடு செய்யுங்க, இல்லை அம்மா, நான் அபிராமி அந்தாதி தினமும் சொல்லுவோமா, அபிராமி தான் எனக்கு எல்லாமா, நான் அவளுடைய பாதங்களை பற்றி இருக்கம்மா, ஒன்றும் தப்பு இல்லை, அதுக்காக சிவன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணாமல் போயிடுவாரா? அம்மா நான் முருகன் தான் எனக்கு எல்லாம், முருகனுடைய நாமத்தை தவிர நான் எதையுமே சொல்ல எனக்கு நேரம் கிடையாதுமா, எப்பொழுதுமே முருகனுடைய நாமத்தை தான் சொல்வேன். சொல்லுங்க, தாராளமாக சொல்லுங்க. அதுக்காக சிவன் அவர்களுக்கு அனுகிரகம் செய்யாமல் போயிடுவானா? இல்லை அம்பாள் அனுகிரகம் செய்யாமல் போயிடுவாளா? இறைவன் நம்முடைய தேவைக்கு ஏற்றார் போல ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு ஒருவனாக இருப்பவன் பல ரூபமாக இங்கே காட்சி தருகிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆக எந்த வழிபாடு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கிறதோ, உங்களுக்கு முழு நம்பிக்கை அந்த வழிபாட்டிலே ஏற்பட்டிருக்கிறதோ, அந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக செய்யலாமே தவிர இத்தனை வழிபாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறதே, இத்தனை சுவாமியை பற்றி பேசியிருக்கோமே, எல்லாவற்றையும் எப்படி பின்பற்றுவது அப்படின்னு கேள்வி கேட்காம பின்பற்ற முடிந்தால் பின்பற்றுங்கள், இல்லைன்னா ஏதாவது ஒன்றை எடுத்து எது எனக்கு சரியா இருக்கும், இதை நான் கண்டிப்பாக சரிவர செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு வழிபாட்டில் உங்களுக்கு தீர்க்கமாக இருக்குமே ஆனால் அந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்து பலன் பெறுங்கள். ஆனால் ஒன்னே ஒன்று, வழிபாட்டின் வாயிலாக நிச்சயமாக பலனை பெற முடியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சாமி கும்பிட்டு நான்லாம் என்னத்தை கண்டேன்னு சொல்கிறவன் கூட அந்த சுவாமியை விழுந்து விழுந்து வணங்கி அவன்கிட்ட முழுமையாக தன்னை சரணாகதியாக அவனிடம் தன்னை முழுவதுமாக ஒப்படைத்தோம் என்று சொன்னால், ஒரு தடவை கரும்பை சாப்பிட்டு பார்த்துட்டானா, ஆகா இவ்வளவு தித்திப்பா இருக்குமா, இவ்வளவு நாள் தெரியாம போச்சேன்னு சத்தியமாக அவன் நினைப்பான். ஏனென்று சொன்னால் நாம் எந்த அளவுக்கு இறைவனை இறுக பற்றி கொள்கிறோமோ, இறைவனுடைய நாமத்தை சொல்கிறோமோ, இறைவனை நோக்கி வழிபாடு செய்கிறோமோ, அதுக்கு நீங்க செலவிட்ட நேரம் ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நிமிஷமாக இருந்தால் கூட அந்த ஒரு நிமிடத்திற்குரிய பலனை கூட மிச்சம் வைக்காமல் இறைவன் கண்டிப்பாக நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். நிச்சயமாக அதற்குரிய பலன் வந்து கிடைக்கும். ஆக சாபங்கள், தோஷங்கள், பிரச்சனைகள், பணப்பிரச்சனை, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு சொந்த வீடு இல்லை, நான் ரொம்ப கடனில் கஷ்டப்படுறேன், நான் சந்திக்காத பிரச்சனைகளே இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியது இந்த பிரதோஷ வழிபாடு. இதுவரைக்கும் பிரதோஷ வழிபாட்டை கேள்விப்பட்டிருக்கோம். நாலரை மணியிலிருந்து ஆறு மணி மாலை பொழுதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். திரையோதசியில தான் அந்த அருமையான இந்த பிரதோஷ வழிபாட்டை செய்வோம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். வளர்பிறை திரையோதசியும் இருக்கிறது, தேய்பிறை திரையோதசியும் இருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். நந்தியம்பெருமானை வழிபாடு செய்தால் சகலமும் சித்திக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆக நீங்கள் நம்பிக்கையோடு நந்தியம்பெருமானை மனதால் நீங்கள் தியானம் செய்யுங்கள். நிச்சயமாக அதற்குரிய பலன் உங்களை வந்து சேரும். இருபது வகையான பிரதோஷ வழிபாடுகள் இருக்கிறது என்று நான் சொன்னேன். அந்த வழிபாடுகளை எப்படி செய்ய வேண்டும், இருபது வகையான பிரதோஷ வழிபாடுகள் என்ன என்று நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஆவலாக நிச்சயமாக இருப்பீர்கள். இந்த பதிவை இத்தோடு முடித்து கொண்டு அடுத்த பதிவிலே அந்த இருபது வகையான பிரதோஷ வழிபாட்டு முறைகளை உங்களுக்கு நான் சொல்வேன் என்பதை செய்தியாகச் சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்கு இறைவனுக்கு நன்றி பாராட்டி மீண்டும் அந்த அருமையான பதிவிலே, அதாவது இருபது வகையான பிரதோஷ வழிபாட்டு முறைகளை பற்றி நான் சொல்லக்கூடிய பதிவை உங்களுக்கு வெகு விரைவில் தருவேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Vasuhi Manoharan. நன்றி, வணக்கம்.